ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, இன்று சக்தி வாய்ந்த நீல நிற பௌர்ணமி. இந்த நாளை நம்ம தவற விட்டா ஒரு வருடம் இதற்காக நம்ம காத்திருக்கணும். நினைத்ததை உடனே சாதிப்பதற்கு மாலை நேரத்துல செய்யக்கூடிய இரண்டு முக்கியமான விஷயங்கள் என்னென்ன, இதை பற்றி இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். இந்த மாதத்துல வருகின்ற மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பௌர்ணமி தான் அது. இன்றைய தினத்துல வருகின்ற பௌர்ணமி தாங்க. இந்த ஆகஸ்ட் மாதத்துல ஆவணி மாதம் மூன்றாம் தேதி பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமையோடு வருகின்ற இந்த பௌர்ணமிய நம்ம நீல நிற பௌர்ணமி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இதை ஏன் நம்ம நீல நிற பௌர்ணமி அப்படின்னு சொல்றோம்னா, இன்னைக்கு பூமிக்கு அருகையில இந்த நிலவு வருகின்றது. வழக்கத்தை விட இந்த நிலவு கொஞ்சம் பெரியதா இருக்கும். அதனால இந்த நிலவு நீல கலர்ல தெரியும் அப்படின்றதுனால இதை நம்ம நீல நிற பௌர்ணமி அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரியான நீல நிற பௌர்ணமி பார்ப்பதற்கே மிகவும் அரிதான ஒரு விஷயம். இதை நம்ம சூப்பர் ப்ளூ மூன் அப்படின்னு கூட சொல்லுவோம். மிகவும் அற்புதம் வாய்ந்த இந்த நாளை நம்ம தவற விடக்கூடாது. ஜோதிட ரீதியா சாஸ்திர ரீதியா என்னென்ன செய்யலாம் அப்படின்றத பார்த்துடலாம். ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக இந்த மந்திரத்தை சொல்லி பதிவை நான் இப்போ உங்களுக்கு ஆரம்பிக்கிறேன். இரண்டு விதமான பரிகாரங்கள் இல்ல வழிபாட்டு முறைகள்னு கூட சொல்லலாங்க. சந்திர பகவான் அப்படின்றவர் நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு தெளிவு பிறக்கணும் அப்படின்னா சந்திர பகவானுடைய ஆசீர்வாதம் நமக்கு வேணும். சில பேரால எந்த ஒரு முடிவையும் தெளிவா எடுக்க முடியாது. எப்பொழுதுமே குழப்ப நிலையிலேயே இருப்பாங்க. எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை சிந்தனைகள் அதிகமா இருந்துகிட்டே இருக்கும். எப்போதுமே கெட்ட எண்ணங்கள் அவர்கள்கிட்ட தோன்றிக்கொண்டே இருக்கும். அவர்கள் எல்லாமே இன்றைய தினம் இந்த நாள்ல மாலை நேரத்துல ஆறரை மணிக்கு மேல இந்த ஒரு வழிபாட்டை தவறாமல் பண்ணுங்க. என்ன பண்ணணும்னா, இன்றைய தினம் ஆறரை மணிக்கு மேல உங்களுடைய வீட்டிற்கு வெளியே வந்துடுங்க. எந்த இடத்துல சந்திர பகவானுடைய தரிசனம் உங்களுக்கு கிடைக்குமோ அந்த இடத்துல வந்து உட்கார்ந்துக்கோங்க. சந்திர பகவானை பார்த்து மனமுருகி உங்களுடைய பிரச்சனைய சந்திர பகவானிடம் சொல்லுங்க. எல்லா குழப்பங்களுக்கும் தெளிவு பிறக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த பிரார்த்தனை ஒரு ஐந்து நிமிடம் முதல் அரை மணி நேரம் வரைக்கும் கூட இருக்கலாங்க. மாலை நேரத்துல சந்திர தரிசனத்தப்போ மனதை ஒருநிலைப்படுத்திக்கோங்க.
ஒருநிலைப்படுத்தி வேண்டுதல் வைங்க. அத்தனை குழப்பங்களுக்கும் தெளிவு கண்டிப்பாக பிறக்கும். ஒருவேளை வானம் மேகமூட்டமாக இருந்தால் அந்த நேரத்துல சந்திர பகவானை பார்க்க முடியாது, பௌர்ணமி நிலவும் தெரியாது மேகமூட்டமாக இருந்தால். ஆனா அது வானத்துல தான் இருக்கும். நம்பிக்கையோட இந்த வேண்டுதலை வானத்தை பார்த்து, பௌர்ணமி நிலவை பார்த்து வைங்க. கண்டிப்பாக உங்களுடைய மனசுல ஒரு தெளிவு கிடைக்கும். ரெண்டாவதா நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான விஷயம், நம்முடைய வாழ்க்கையில நினைத்தது நடக்க என்ன செய்யணும், நினைத்ததை சாதித்து காட்டுவது அப்படின்றது ரொம்பவும் ஈஸியான விஷயம் இல்லை. நேர்மறை ஆற்றல்கள் நிறைந்திருக்கின்ற இந்த நாள்ல மாலை நேரத்துல நீங்க என்ன வரங்களை இந்த பிரபஞ்சத்திடம் கேட்டாலும் அது உடனே கிடைக்கும் அப்படின்றது ஒரு சூட்சமமான ஒரு ரகசியம்னே சொல்லலாங்க. வெற்றியை தரக்கூடிய வெற்றிலை ஒண்ணு வாங்கிக்கோங்க. நல்ல வெத்தலையை எடுத்துக்கோங்க. அந்த வெற்றிலையை வச்சுதான் இப்ப நம்ம ஒண்ணு பண்ண போறோம். பச்சை நிற ஸ்கெட்சு பேனா எது வேணாலும் பயன்படுத்திக்கோங்க. அடுத்தது வெட்ட வெளியில இந்த பௌர்ணமி நிலவுல நீங்க தரிசனம் செய்துட்டு, தரிசனம் செய்யும் பொழுது நீங்க அந்த இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. பலன் அதிகமா கிடைக்கும். இந்த வெற்றிலையில பச்சை நிற பேனாவால உங்களுடைய கோரிக்கை எதுவாக இருந்தாலும் எழுதுங்க. நீங்க வாழ்க்கையில எதை சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, உங்களுடைய வாழ்க்கையில எது ரொம்ப ரொம்ப தேவை அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது ஒரே ஒரு வரியில அந்த வெற்றிலையில எழுதிருங்க. உதாரணமா கை நிறைய சம்பளத்தோடு வேலை வேணும்னு கிடைக்கணும் அப்படின்னு நீங்க நிறைய பணம் சம்பாதிக்கணும், நல்ல இடத்துல நல்ல ஆஹ் திருமணம் நடக்கணும், மகனுக்கு திருமணம் நடக்கணும், பணப்பிரச்சனை தீரணும், கடன் தீரணும், வெளிநாட்டுக்கு போகணும், நிறைய தங்கம் வாங்கணும், குடும்பம் நிம்மதியா சந்தோஷமா இருக்கணும், உடல் ஆரோக்கியம் வேணும் அப்படின்னு ஒவ்வொருத்தர் மனசுலயுமே ஒவ்வொரு ஆசை இருக்கும். அந்த ஆசையை அந்த வெற்றிலையில எழுதிடுங்க. ஏதாவது ஒரு கோரிக்கையை மட்டும் எழுதுங்க. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பிரச்சனை இருக்கும். அதனால யாருக்கு என்ன எழுதணுமோ அதை எழுதுங்க. இப்படி நீங்க எழுதிட்டு அந்த வெற்றிலையை அப்படியே சுருட்டி அந்த ஒரு பச்சை நிற நூல் போட்டு கட்டிடுங்க. இதை கட்டி பூஜை அறையில வச்சிருங்க. இந்த வெற்றிலைய சந்திர பகவானுடைய ஒளியில காண்பித்து நீங்க உங்களுடைய பூஜை அறையில வந்து வைக்கும் பொழுது சீக்கிரமாக நீங்க என்ன நினைத்து அந்த வெற்றிலையில எழுதுனீங்களோ அது உடனே பலிக்க ஆரம்பிக்கும். இன்னைக்கு இரவு நேரம் மாலை நேரம் ஆறரை மணியிலிருந்து இரவு நேரம் பனிரெண்டு மணிக்குள்ள எந்த நேரத்துல வேணாலும் நீங்க இதை செய்யலாம். இப்படி நீங்க வெற்றிலையில எழுதிய கோரிக்கை ஒரு சில நாட்களில் நிச்சயம் நடக்கும். அதற்கான முயற்சிகளை நீங்க எடுத்துக்கிட்டே வரணுங்க.
அது எடுத்துக்கிட்டே வரும்பொழுது தடைகள் இருக்காது, தடங்கல்கள் இருக்காது. இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வழிகாட்டும். பூஜை அறையில வைத்த வெற்றிலை வாடிய பிறகு எடுத்து கால்படாத இடத்துல போட்டுடலாம், எந்த ஒரு தப்பும் கிடையாது. சந்திர பகவான் இந்த பூமிக்கு ரொம்பவும் அருகில் வருகின்ற சமயத்துல சந்திர பகவானுடைய அருளாசியும் நேர்மறை ஆற்றலும் இந்த பூமியில நிறைந்திருக்கும் சமயத்துல நம்ம வைக்கக்கூடிய எந்த ஒரு வேண்டுதல்கள், பரிகாரங்கள், தாந்திரிக பரிகாரங்கள் எது நம்ம செய்தாலுமே அது உடனடியாக முழு பலனை நமக்கு தரும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. அதனால இந்த பரிகாரங்கள்ல வழிபாட்டு முறைகள்ல நம்பிக்கை இருக்கிறவங்க தவறாமல் இன்று வரக்கூடிய நீல நிற பௌர்ணமி அன்று தவறாமல் வழிபாடு செய்யுங்க. எந்த ஒரு வேண்டுதல் வைத்தாலும் உடனே பலிக்க ஆரம்பிக்கும். இந்த பிரபஞ்சத்திற்கு அந்த சக்தி அதிகமாக இருக்கு. நம்புங்கள், நல்லதே நடக்கும். ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக. வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.